இன்றைக்கு நம்முடைய செய்தி யோபு எழுதின புத்தகம் அதனுடைய 9வது அதிகாரம் 10வது வசனம்.
ஆராய்ந்து முடியாத பெரிய.
ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார்.
ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களே, எண்ணி முடியாத அதிசயங்களே அவர் என்ன பண்ணுகிறார், செய்கிறார். ஆராய்ந்து முடியாத, இது எதை குறிக்கிறது என்றால், ஒரு ஆளுக்கு ஆண்டவர் வாக்குத்தத்தமா கொடுக்கிறார், இந்த காரியத்துல உனக்கு நான் சப்போர்ட் பண்ணுவேன், உதவி செய்வேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. இப்ப சொன்னாலும் நமக்கு என்ன வரல அப்படின்னா நம்பிக்கை வரவே இல்லை. இந்த காரியம் எப்படி நடக்கும், இந்த காரியம் எப்படி வாய்க்கும். அதனாலதான் சொல்றாரு, நீ ஆராய்ந்து பார்த்தா கூட என்ன பண்ணாது, நடக்காதுன்னு தான் தோணும், அதை நான் உனக்கு செய்வேன். நீ ஆராய்ந்து முடியாத அப்படின்னா உங்க கற்பனைக்கு எட்டாத அளவுக்கு முடியவே முடியாது, இது நடக்கவே செய்யாது, இந்த காரியம் வாய்க்காது அப்படின்னு நினைக்கிற உங்க காரியத்துல நான் என்ன பண்ணுவேன், அற்புதம் செய்வேன், அதிசயத்தை என்ன பண்ணுவேன், காண பண்ணுவேன். அடுத்த அந்த இடத்துல ஒரு முக்கியமா எண்ணி முடியாத அதிசயங்கள். எண்ணி முடியாத அப்படின்னா நம்ம இலக்கம் இல்லை, கவுண்டிங் பண்ணவே முடியாது. அவ்வளோ அற்புதங்களை அவர் என்ன பண்ணுவாராம், செய்வாராம். கவனிச்சு பாருங்க, நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் அவர் அற்புதம் செய்றார். நெருக்கம், பாடு, வேதனை எல்லாம் கடந்து வர்றோம். அந்த கடந்து வர்றதே அற்புதம் தான். அப்ப கவனிச்சு பாருங்க, இங்க வந்திருக்கிற நம்ம ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் ஆண்டவர் நமக்கு ஒவ்வொரு இடத்துலையும் நன்மை செய்யணும் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில அந்த நம்பிக்கை இருக்கணும். நிறைய வேளைகள்ல நமக்கு வாக்குத்தத்தம் கொடுக்கும் பொழுதும், இதை நான் உனக்கு செஞ்சு தருவேன்னு சொல்லும் பொழுதும் நம்ம எண்ணங்கள் தான் நமக்கு தோல்வியை கொடுக்கும். இது எப்படி நடக்கும், இந்த காரியம் எப்படி இதுங்கோ, சூழ்நிலையில நம்ம வனாந்திரத்துல இருக்கலாம், ஒன்றும் இல்லாம இருக்கலாம், நெருக்கத்துல காணப்படலாம், இது வாய்ப்பில்லாத சூழ்நிலை அப்படின்னு சொல்லலாம். ஆனா ஆண்டவரால் அது கூடும். ஆண்டவர் அதுல அற்புதம் செஞ்சிருவார், ஆண்டவர் அதுல மாற்றம் செஞ்சிருவார். அப்போ அதை நம்ம விசுவாசிக்கிறவங்களாகவும் இந்த காரியத்துல நமக்கு என்ன பண்ணிடுவாரு, அற்புதம் செய்வார். இந்த முழு நம்பிக்கை வரும் பொழுது ஆண்டவர் ஒவ்வொரு காரியத்தையும் நேர்த்தியா என்ன பண்ணுவாரு, ஆசீர்வதிப்பார். அப்ப நல்லா கவனிங்க, இயேசுவை தேடுறவங்களா நம்ம மாறணும், இயேசுவை நோக்கி பார்க்கிறவங்களா இருக்கணும். அதே போல இப்ப நம்ம நிறைய ஜெபம் பண்றோம், இந்த ஜெபம் பண்றதுக்கெல்லாம் என்ன ஆசீர்வதிப்பாருங்க, இந்த மாதிரிலாம் விசுவாசம் இருக்கணும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நிறைய ஜெபம் பண்ணிட்டு நான் குறையுள்ள பாத்திரம், என்ன ஆசீர்வதிக்கவே மாட்டாரு, இப்படி எல்லாம் அறிக்கையிடுவாங்க. நல்லா கவனிங்க, நம்ம ஆண்டவர் மேல அன்பு வச்சிருக்கோமோ இல்லையோ, அவர் நம்மளை நேசிக்கிறார். இது நம்முடைய நம்பிக்கையா இருக்கணும். ரெண்டாவது என்ன இருக்கணும் அப்படின்னா, நான் கேட்டிருக்கேன், அதனால எனக்கு கட்டாயம் என்ன பண்ணுவார், தருவார். நான் ஒரு விண்ணப்பத்தை வச்சிருக்கிறேன், கட்டாயம் எனக்கு செய்வார். அடுத்தது என்ன இருக்கணும் அப்படின்னா, நான் இந்த ஜெபம் ஒரு மணி நேரம் பண்றதுக்கு அவர் உதவி செய்யறாருன்னா, கட்டாயம் நான் ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதத்திலையும் அவர் எனக்கு என்ன பண்ணுவார், உதவி செய்வார். நிறைய பேருக்கு ஜெபம் பண்றதுக்கு ஆண்டவர் உதவி செய்வார், ஆனா இந்த தேவைகள் தான் சந்திக்க மாட்டார், இந்த காரியத்துலதான் அற்புதம் செய்ய மாட்டார். இப்படி ஒரு எண்ணங்கள். நல்லா கவனிங்க, ஒரு மணி நேரம் நீங்க ஜெபம் பண்ணணும், ஒரு மணி நேரம் கர்த்தரை தேடணும், அதுக்கே உதவி செய்வார்னா இதுக்கும் கட்டாயம் என்ன பண்ணுவாரு? உதவி செய்வார். உங்க வாழ்க்கையில அற்புதங்களை என்ன பண்ண முடியும்? பார்க்க முடியும். அப்ப இந்த விசுவாசம் தான் ஆராய்ந்து முடியாத காரியங்களை என்ன பண்ணும்? கொண்டு வரும். எண்ணி முடியாத, நல்ல கவனிக்கணும். நல்ல ஒரு விசுவாசி, நல்ல நம்பிக்கையோடு இருக்கிற ஒரு ஜெப வீரருக்கு தினமும் அற்புதம் ஒவ்வொரு செகண்டும் நடந்துகிட்டே இருக்கும். எண்ணி முடியாத அற்புதங்கள், எண்ணி முடியாத அதிசயங்கள். இந்த எண்ணி முடியாத அதிசயங்கள்லாம் நிறைய நடந்துகிட்டே இருக்கு. கண்டினியூவா என்ன பண்ணுது? அற்புதங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அப்ப நல்லா கவனிங்க, நம்ம வாழ்க்கையில எப்பவுமே ஒரு கல்ல எப்பவுமே செஞ்சுக்கிட்டு இருப்பார். அப்ப அதை விசுவாசிக்கும் பொழுது அதை என்ன பண்ணும்? சுதந்திரிப்போம். ஆமீன்.